வணக்கம் நண்பர்களே, இது V D L Vlogz. கதை கேட்கலாம் வாங்க. இந்த தை மாதத்துல வர தைப்பூசம் பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். வேலுண்டு வினையில்லை. முருகப்பெருமானுடைய முக்கியமான விழாக்கள்ல ஒண்ணுதான் தைப்பூசம். தைப்பூசம்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது காவடி, பால் குடம், பாத யாத்திரை தான். வரலாறு தெரிஞ்சோ தெரியாமலோ இது காலம் காலமா நடந்துட்டு தான் இருக்கு. இந்த தைப்பூசத்தோட வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு இதை செஞ்சோம்னா இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோ. இப்போ தைப்பூசத்தோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு பண்டிகையோ விழாவையோ கொண்டாடும் போது அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நமக்கு என்ன தேவையோ அதை போய் நம்ம கடவுள்கிட்ட கேட்கிறோம். நாம மனம் உருகி கடவுளை வணங்குனாவே நமக்கு என்ன தேவையோ அவங்க தானாவே கொடுத்துருவாங்க. நம்ம உலகத்துல முதன் முதல்ல தோணுனது தண்ணி தான். அந்த தண்ணியில இருந்து உருவானது தான் எல்லா உயிர்களுமே. முதன் முதலா நீர்ல இருந்து உருவான உயிர் இந்த தைப்பூச தண்ணிக்கு தான் உருவாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதத்துல வரக்கூடிய பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் தைப்பூசமா கொண்டாடுறோம். குரு சந்திரன் ஆகிய இரண்டு கிரகங்களுடைய பரிபூரண ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நாள் தான் இந்த தைப்பூச நாள். இந்த கிரகங்கள் சேர்க்கைக்காக மட்டும் இந்த வழிபாடு கொண்டாடுறது இல்லைங்க. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். கிரகங்களுக்கு எல்லாம் தலைவனா இருக்கக்கூடிய அந்த ஆறுமுக கடவுளுடைய வரலாறு இதுல இருக்கு. அதனாலதான் தைப்பூசத்துக்கு இவ்வளவு சிறப்பு. முன்னொரு காலத்துல சூரபத்மன் அப்படின்னு ஒரு அசுரன் வாழ்ந்துட்டு இருந்தான். அவன் தேவர்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தான். தேவர்களும் எவ்வளவோ போராடுறாங்க அவனை அழிக்கிறதுக்காக. ஆனா அவங்களால முடியல. அவங்க சிவபெருமான் கிட்ட வந்து முறையிடுறாங்க. இந்த உலகத்தை காக்க வேண்டி சிவனுடைய நெற்றிக்கண்ல இருந்து தோன்றினதுதான் முருகப்பெருமான். முருகர் தான் சூரபத்மனை அழிச்சு தேவர்களை காப்பாத்தினாரு. அவருக்கு தேவ சேனாதிபதி அப்படின்ற ஒரு பட்டமும் அதனாலதான் கிடைச்சது. இதனோட உள்ளர்த்தம் என்னன்னா, கெட்டதையெல்லாம் அழிச்சு நல்லதையெல்லாம் காப்பாத்தணும் அப்படின்றதுதான். சூரனை அழிக்கிறதோட இந்த முருகப்பெருமானோட வேலை முடிஞ்சிருச்சா அப்படின்னா அதுதான் இல்லை. இப்ப நமக்குள்ள இருக்கிற வக்கரம், கெட்ட புத்தி எல்லாத்தையும் நாம அழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்கிட்ட இருக்கிற கெட்ட எண்ணங்களை எல்லாம் அழிச்சு என்னை நல்வழிப்படுத்து கடவுளே அப்படின்னு போய் தான் முருகர்கிட்ட நம்ம வழிபட்டு நிக்கிறோம். அந்த சூரபத்மனை வதம் செய்யறதுக்காக முருகனோட தாய் பார்வதி தன் சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு வேலா செஞ்சு அந்த ஞான வேலை முருகனுக்கு கொடுக்கறாங்க. அதை கொடுத்த அந்த நாள் தான் தைப்பூசம். அது மட்டும் இல்ல, தேவசேனாதிபதியான முருகன் வள்ளிய திருமணம் செஞ்சு கொண்டதும் இந்த தைப்பூச நாள்ல தான். அவருக்கு தேவசேனாதிபதி என்ற பட்டம் பெற்ற நாளும் இந்த தைப்பூச நாள் தான். இத்தனை வரலாற்று சிறப்பு மிக்க இந்த தைப்பூசத்தை நாம் விரதம் இருந்து கொண்டாடி முருகன் அருள் பெறுவோம் அப்படின்னு சொல்லி உங்களை வாழ்த்தி வணங்கி கேட்டுக்கிறேன். இந்த தைப்பூச விரதம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். தைப்பூசம் அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சு தூய்மையான உடை உடுத்தி முருகப்பெருமானை வழிபடணும். முருகப்பெருமான் படத்துக்கு அல்லது விக்கிரகத்துக்கு முருகப்பெருமானின் நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்யணும். வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சு படைச்சு சாமிக்கு பூஜை செய்யறது ரொம்ப நல்லது. ஒரு சிலர் அன்னைக்கு முழுவதும் எதையுமே சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. சிலர் பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டு ஒரு பொழுது மட்டும் சாப்பாடு சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகளுக்கு பாலூட்டும் தாய்மார்கள் இவங்கெல்லாம் இதை தவிர்த்துக்கலாம். இவங்கெல்லாம் நல்லபடியா குளிச்சுட்டு சாமிக்கு பூஜை பண்ணிட்டு வழக்கம் போல சாப்பிட்டுக்கலாம். தைப்பூசம் அன்னைக்கு முருகப்பெருமான் ஆலயம் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அன்னைக்கு தினம் தேவையற்ற வார்த்தைகளை பேசுறதோ, கோவப்படுறதோ, வீண் விவாதங்கள் செய்யறதோ கூடவே கூடாது. முருகரோட நாமத்தை மட்டுமே சொல்லிட்டு இருக்கணும். முருகரை நினைச்சு தைப்பூச விரதம் இருந்தா பகை அழியும், நவகிரக தோஷம் நம்மை நெருங்காது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும், நீதிமன்ற வழக்குகள்லாம் நமக்கு சாதகமா முடியும், கடன் தீரும், திருமணம், நல்ல வேலை, மேலும் நாம என்னெல்லாம் வேணும்னு மன முருகி கேட்கிறோமோ அது எல்லாத்தையுமே கடவுள் நமக்காக செய்வார். தைப்பூச விரதம் நாற்பத்தெட்டு நாட்கள் இருப்பாங்க, இருபத்தி ஒரு நாட்கள் இருப்பாங்க. தைப்பூசம் விரதம் இருக்க முடியாதவங்க பதினோரு நாட்கள் இருக்கலாம், இல்ல ஆறு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் அல்லது ஒரே நாள் மட்டும் கூட விரதம் இருந்து முருகனை வழிபடலாம். விரத நாள்ல அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு முருகன் படத்துக்கு முன்னால விளக்கு ஏத்தணும். காலை மாலை இரண்டு வேளையும் கோயிலுக்கு போகணும். விரதம் இருக்கிறவங்க ஒரு பொழுது, அதாவது ஒரு வேளை மட்டுமே உணவு உண்ணணும். இரண்டு வேளைகளும் பாலும் பழமும் மட்டுமே சாப்பிடணும். முருகனுக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் இதுல ஏதாவது ஒண்ணு செஞ்சு முருகனுக்கு வச்சு வழிபடலாம். தைப்பூசம் முருகனுக்கு பெண்கள் விரதம் இருக்கும் முறை. விரதத்தின் போது தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மட்டும் தலைக்கு குளிச்சுட்டு விரதம் இருக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் விரதத்தை தொடரலாம். பூஜை அறைக்கு மட்டும் போகாம வெளியில இருந்து முருகனை மனதார நினைச்சு மந்திரங்களை சொல்லி விரதம் இருக்கலாம். வீட்டை எப்பவுமே சுத்தமா வச்சுக்கணும். தினமும் காலையில எழுந்து குளிச்சிடணும். விரதம் கடைபிடிக்கும் நாட்கள்ல முருகப்பெருமானுக்கு சிவப்பு அல்லது மஞ்சள் மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்யறது ரொம்பவே சிறப்பு. காலையும் மாலையும் கடவுளுக்கு விளக்கேத்தி வழிபடுறது ரொம்பவே நல்லது. காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் கந்த சஷ்டி கவசம், முருகன் மந்திரங்களை உச்சரிக்கலாம். ஓம் சரவண பவ மந்திரத்தை நேரம் இருக்கிற நேரத்துலலாம் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். சைவ உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்ளணும். இரண்டு வேளை உணவு உட்கொண்டும் அல்லது ஒரு வேளை உணவு உட்கொண்டும் கூட இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அவங்க அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி கடவுளை வணங்கலாம். ஓம் சரவண பவ. இந்த தைப்பூச விரத நாட்கள்ல இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது V D L Vlogz V D L. நன்றி, வணக்கம்.